பார்த்தீங்கன்னா நான் மொத்தத்தில் ஒரு 4 மோதிரம் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். எது நல்லா இருக்கு, எது நான் எடுத்திருப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Sobhika.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Sobhika. என்ன இன்னைக்கு வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து இவங்க டேடிக்கு பர்த்டே. என் புருஷனுக்கு நாளைக்கு வந்து பிறந்த நாள். நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இவருக்கு தெரியாமல் சர்ப்ரைஸாக போய் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வர போகிறோம். அது என்ன கிஃப்ட் அப்படிங்கிறது சோபிகாவுக்கு தெரியாது. ஏன்னா இதில் உளறிடுறோம் அவங்க அப்பா கிட்ட. இல்லைன்னா என்ன பண்ணுன்னா, ரித்திகா கிட்ட, ரித்திகா நாங்கள் டேடிக்கு கிஃப்ட்டு வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ரித்திகா உடனே போய் அவங்க டேடிக்கு போய், டேடி அம்மாவும் அக்காவும் உங்களுக்கு தெரியாமல் கிஃப்ட் வாங்க போகிறாங்களான்ட்டு ஒரு செகண்டில் முடிச்சு கட்டிடுவாங்க. அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா, பாப்பா கிட்டே நான் சொல்லலை. நேற்றுக்கு என்ன பண்ணோன்னா, போத்தீஸ் போயிருந்தோம். எங்கள் அண்ணியோட பொண்ணு கல்யாணம் வருது இல்லைங்களா, கல்யாணத்துக்கு பாப்பாங்களுக்கு 2 பேருக்கும் ட்ரெஸ் எடுத்திருந்தோமா. அவங்க வந்து பாப்பாங்களுக்கு கோயம்புத்தூர்ல எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, அதனால ட்ரெஸ் எடுத்தோம். ட்ரெஸ் எடுத்துகிட்டு என்ன பண்ணோன்னா, பாப்பாங்களோட ட்ரெஸ்ஸை டக் பிடிக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு நேற்றுக்கே வாங்கிட்டு வந்திருக்கலாம், டைம் இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி வந்து டவுன் ஹால் போகிறதுக்கு எங்கள் வீட்டுக்கார்ட்ட என்ன சொல்கிறேன்னு தெரில. நான் போகிறேன்னா நீ மட்டும் எங்கே தனியாக போகிற, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுவார். அதனால் ட்ரெஸ்ஸை வந்து போத்தீஸ்லேயே கொடுத்துட்டு இன்றைக்கி போய் வாங்கிட்டு வரோம் அப்படின்னோம். இப்போ ஏன் எங்கள் வீட்டுக்காரர் வரல அப்படின்னா, இன்றைக்கி வந்து இந்த எலெக்ஷன் எல்லாம் முடிவெல்லாம் வருதுல்ல, அதனால் அந்த மனுஷன் உணுப்பாக அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால் நீங்களே போங்க, நான் வரல அப்படின்ட்டார். சாமி இதுதான் எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் 2 பேரும் கிளம்பிட்டோம். ரித்திகா கூட கூட்டிகிட்டு போகல. ரித்திகா வந்து விளையாண்டுட்டு இருக்கா. அந்த பிள்ளைய கூப்பிட்டு வந்தோன்னா அங்கே என்ன வாங்குறங்கிறது வந்து வெளிச்சம் போட்டு அவங்க அப்பாவுக்கு காமிச்சிரும். நம்ம வந்து இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு நான் எங்கேயோ வைப்பேன், சர்ப்ரைஸ் பண்ணுறோம்.
டவுட்டு, இப்போ அதை வாங்கி எங்கே வைப்பீங்க?
இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் டியூட்டிக்கு போகிறாரு. போயிட்டு 12 மணிக்குள்ளே வந்துடுவேன்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் இன்னைக்கு. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க, சரிங்களா? வாங்கலாம்.
இப்போ நாங்கள் மெதுவாக பேசுவோம், டாடி பெட்ரூமில் இருக்கிறாங்க.
அவர் அந்த எலெக்ஷன் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. நான் உங்களுக்கு காமிக்கிறதுங்க. ஒரு ஹாய் சொல்ல சொல்கிறேன், எதுக்குன்னு தெரியாமல் சொல்லட்டாப்பா. ஏங்க ஏங்க ஒரு ஹாய் மட்டும் சொல். என்ன கால் மேலே கால் போட்டு படுத்துட்டு இருக்க? சரி, ஒரு ஹாய் மட்டும் சொல்லிடு. இவர் தான் எங்கள் வீட்டுக்காரர். சரிங்க, சரி நாங்கள் போய்ட்டுறோம். என்ன பார்த்துட்டு இருந்த? என்னது? அதை தான் நானும் சொன்னேன். நான் சொன்னேன் இல்லைங்களா உங்ககிட்ட, அவர் வந்து எலெக்ஷனோடதெல்லாம் உணுப்பாக பார்த்துட்டு இருக்காரு. அதனால எங்கள் 2 பேரும் தனியாக கடைக்கு அனுப்புறாரு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் கடைக்கு தனியாக போகிறோம். சரி போய்ட்டுறோங்க.
பாய் பாய்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம்.
போலாமா? நாங்கள் கிளம்பிட்டோம். என்னது கண்டுபிடிச்சாலும் பரவாயில்ல, சொல்லக்கூடாது சோபி, கம்முன்னு டென்ஷன் ஆகி. போன வருஷமே அப்பா பர்த்டேவும் மறந்துட்டோம். என்ன பண்ண, ஊட்டி சாவித்திக்கு போட்டியா?
ஜிப் பண்ணி
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீ எங்கள் ரித்திகா கூப்பிட்டு போனால் பெரிய பிரச்சனையாக போயிடும். ரித்திகாட்ட இப்போ என்னத்த சொல்லிட்டு போகிறதுன்னு தெரியல. நானும் வருமா அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ நம்ம போத்தீஸ்க்கு வந்துட்டோம்.
பார்த்தீங்கன்னா போத்தீஸ்
ஆ
அந்த சைடுல காமிச்சிருங்க போத்தீஸ்.
போத்தீஸ் வந்திருக்கோம். எதுக்குன்னா ஃபர்ஸ்ட் வந்து சோபிகாவும் ரித்திகாவும் அவங்க அப்பாவுக்கு கிஃப்ட் வாங்கி தரணுமா, அவங்க சேர்த்தி வச்ச காசு. இங்க பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு சில ட்ரெஸ் எடுப்பேன், அதை நீங்க ஓகேவான்னு சொல்லணும்.
ட்ரெஸ்.
ம் சரி, உங்க இஷ்டம். அப்பாவுக்கு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணி எடுக்கிறதா அப்பாவுக்கு ட்ரெஸ்.
அப்படின்னா நான்
நான் வேற எடுப்பேன். நான் எனக்கு
இந்த ரெண்டு
ஆள் ஒரு ட்ரெஸ் இல்லை, ஒரு ட்ரெஸ் தான்.
டாடிக்கு இந்த ட்ரெஸ்ஸை பார்த்து டாடி போட்ட எப்படி இருக்கும் இமேஜின் பண்ணிடுறேன்.
சரி, டாடிக்கு பூ போட்ட ட்ரெஸ்ல எடுங்க.
பூ போட்ட ட்ரெஸ் நல்லா இருக்கும்.
மா டாடிக்கு ப்ளைனாக போட்டதும் நல்லா இருக்கும். ஏம்மா
பூ போட்டது கோடு போட்டதெல்லாம்.
அதான் டாடி நல்லா வைப்பாங்க.
டாடி
ஆமா ஆமா. என்ன மாதிரி சோபி, என்ன மாதிரி?
ஆ ப்ளைனாக போட்டால் பட்டர்ஃப்ளை.
பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்குமா?
அம்மா அப்பா பேண்ட் எடுக்கணுமா?
ஆ நீ சட்டை எடுத்தீங்கன்னா பேண்ட் எடுக்க.
அதான் நீங்க பேண்ட் எடுக்கணுமா?
ஆமா
சரி, அப்போ நான் ட்ரெஸ் எடுக்கணும், நீ பேண்ட் எடு.
இல்ல, ஆளுக்கு ஒரு Dress, ஆளுக்கு ஒரு பேண்ட்.
நீ
அப்பா காலையில ஒரு வாட்டி போடுவாரு, நைட் ஒரு வாட்டி.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் என்ன கூத்தடிச்சிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு நைட் ஒன்று போடுவாரு, நாளைக்கு ஒன்று போடுவார், ரெண்டு எடுக்கும்.
சரி எடுங்க.
நான் ஒன்று எடுக்கிறேன்.
நான் டாடிக்கு இது போட்டா நல்லா இருக்குமா?
இன்னைக்கு நைட்டு நான் தான், இன்னைக்கு நைட் நான் தான் எடுக்கிறேன் போட பண்ணுவேன்.
நல்லா இல்ல.
இன்னைக்கு நைட் நான் தான் போட பண்ணுவேன். சரி, நீ நாளைக்கு காலையில் நானு, அப்புறம் இன்னைக்கு நைட் நீ,
நானு நாளை காலையில நானு.
சரி சண்டை போடாம ட்ரெஸ் எடுங்க, ட்ரெஸ் எடுங்க.
இன்னைக்கு நைட் நானு.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
சரி, நாளைக்கு காலையில் ஃபுல்லாக நீ இருந்துக்கோ. இன்னைக்கு நைட் டாடிக்கு கொண்டு வரல, அப்போ நான்
கேட்டா
சரி, நாளைக்கு போல நான் இருந்துக்கிறேன். நாளைக்கு போல நான் இருந்துக்கிறேன்.
சரி எடுங்க, டைம் ஆச்சு. டான்ஸ் ஆடிக்கிட்டு என்ன?
இது டாடிக்கு நல்லா இருக்குமா?
அது டாடி இருக்கு, அதே மாதிரி டாடி எத்தனை இருக்கு?
ஆனா ஒரே
டாடி 10க்கு மேல இருக்கு. அதே மாதிரி
நல்லாவே இல்ல.
சரி ஓகே, எல்லாம் ட்ரெஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க வந்து ட்ரெஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறோம்.
நல்லாவே இல்ல.
நம்ம ட்ரெஸ் எடுத்தா பேண்ட்
எடுத்தாச்சு. நான் அடம் புடிச்சு கேட்டதுனால தான் இந்த ட்ரெஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ப்ளூ நல்லா இல்ல, பிங்க் தான் நல்லா அப்படின்னாங்க.
அவங்க டாடிக்கு சர்ப்ரைஸா ட்ரெஸ் எடுக்கிறாங்க. நாளைக்கு அவங்க அப்பாவுக்கு பர்த்டேனா ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரெஸ் எடுக்கிறாங்க. அதனால செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
எனக்கு அந்த பிங்க் தான் வேணும்.
கேக்கெல்லாம் வாங்கி
இனிதான் வாங்கணும் அங்கிள்.
வாங்க அங்கிள் சொல்லு, வாங்க அங்கிள்.
வாங்க அங்கிள், சுங்கத்துல இருக்கு. This is my, this is Prabhu.
பாப்பாங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா கையில காசு வச்சிருக்காங்க. ட்ரெஸ் எடுத்தாச்சு. இப்போ போய் நம்ம
இது வந்து பார்த்தீங்கன்னா டாடிக்கு
ஏன் ரெண்டு காசு ஒன்னா கொடுங்க, அப்பதான் கொடுப்பாங்க. ம் போங்க போங்க போங்க.
நான் தான் கொடுப்பேன்.
இப்படியா நம்ம காசு டாடிக்கு வாங்கி.
So jolly. அப்படின்னா அந்த ஒரு ட்ரெஸ் 1000?
1000 இல்லை, அது 1000 ருபீஸ். டைம் ஆகல. நீ இங்க வாங்கு ஃபர்ஸ்ட்.
ஐயோ, எனக்கு ஒண்ணுமே தெரியல.
வாங்கு வாங்கு, பில் வாங்கு. போய் அங்க போய் வாங்கிட்டு வாங்க.
ஐயோ, பில் ஒரு ரூபா, ஒரு ரூபாய்க்கு அப்பாவுக்கு ஒரு சாக்லேட் வாங்கி.
ஏய், ரெண்டு பேரும் கொடுக்கலாம்.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பில்லை கழிச்சு தான் போய் ட்ரெஸ் வாங்குங்க. அதை எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
ஏய் இல்ல இல்ல.
என்ன பண்ற? என்ன வாங்க போற? இங்க முதல் ஆளா வந்து ரித்திகா சாமி கும்பிட்டு தான் ரித்திகா தருவாங்க. ரித்திகா இங்க பாரு, சாமி கும்பிட்டு தான் தருவாங்க. நீ ஏன் அவஸ்தைப்படுற? போ சோபி. அந்த பாப்பா ஸ்பூன் எடுத்துக்கிச்சு. ஐயோ.
நேரமா சுத்திட்டு இருக்கிற.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு பாப்பாங்களோட சர்ப்ரைஸ் முடிஞ்சது. என்னன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்திருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த
எங்களோட சர்ப்ரைஸ் இன்னும் முடியல. கிஃப்ட் வா, கிஃப்ட் வாங்க.
அதுதான் கிஃப்ட், அதுதான்.
அம்மாவோட கார்டை நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
நான் வந்து அவருக்கு என்ன வாங்க போறேன்னா ரிங் வாங்க போறேன்.
உங்களோட கார்டை நான் கண்டுபிடிச்சிட்டேன்மா. எதுக்கு நீங்க இன்னைக்கு மத்தியானம் அம்மா
நான் என்ன பண்ணேன்னா எங்க வீட்டுக்காரோட அளவு மோதிரம் வந்து நான் எடுக்காம வந்துட்டு, அவர் வந்து வெள்ளியில வந்து ஒரு மோதிரம் போட்டிருந்தாரா, அது வந்து பாத்தீங்கன்னா நான் எடுக்காமலே வந்துட்டேன். திரும்பவும் போயிட்டு பீரோ ஓப்பன் பண்ணி அவர்கிட்ட, ஏங்க ஒரு மோதிரம் நீ போடவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில போட்டுட்டு, சரி கொடுங்க இந்த மோதிரத்தை போட்டு நான் உனக்கு வேணா வெளியில வேற வாங்கிட்டு வரேன்ட்டு எதையோ உளறிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அப்பா கண்டுபிடிச்சிருப்பாரா? கண்டுபிடிச்சிருக்க மாட்டா. நம்ம வழக்கம் போல லலிதா தான் வந்திருக்கோம். நான் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே கோல்டுனா லலிதா தான் வருவேன். போய் பார்க்கலாம். எங்க வீட்டார் கோல்டுல வந்து நான் வந்து ரிங் எடுக்க போறேன். அது எங்க பாப்பாங்களுக்கே சர்ப்ரைஸ் தான்.
கோல்டா
அவருக்கு ஃபர்ஸ்ட் டைம் எங்க வீட்டுக்காரர் பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் நான் உங்க வீட்டுல வந்து ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் இப்போ வந்து நம்ம ரிங் எடுத்துடலாம். திட்டுவாரா என்னன்னு தெரியல, சொல்லாம வந்திருக்கேன்.
தானே பண்ண பிளஸ் தானே பண்ண
இங்க ஒரு மோதிரம் பாத்துட்டு இருக்கேன். 4 கிராம்ல தான் பார்த்தேன்.
கோல்டு.
பிளஸ் பண்ணியா? பிளஸ் பண்ணீங்க.
ஆமா,
அம்மா இது நல்லா இருக்குமாமா டாடிக்கு?
எங்க அது காமிங்க. இதுதான் நல்லா இருக்கும். I think so, இதுதான் நல்லா இருக்கும்.
இதுல எதுனா மொத்தம் தனியா எடுக்கும் தான் தலைவால் ஒண்ணுமே தெரியாது.
இது டைட்டா இருக்கு. இது கொஞ்சம் டைட்டா இருக்கு. ஒரு சைஸ் சின்னது தான்.
சின்னதா? இதை விட சின்னதா?
ஆகா, அதோட கொஞ்சம் பெருசு தான்.
சாரி, இப்ப
இது ரொம்ப இதா இருக்கும்.
மொத்தமா பெருசா இருக்குல்லண்ணா, அது குத்துற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி.
குத்தாது குத்தாது, அந்த மாதிரினா எடுங்க, நல்லா இருக்கும்.
சரி இது வைங்க.
இதை கூட நீங்க சொல்ற மணிக்கு இந்த கேப்ல இப்படி வச்சும்போது வலிக்கும்.
ஆ ஆ அதான் இது இருக்கட்டும்.
இது அந்த மாதிரிலாம் ஆகாது. ஸ்ட்ராங்கா இருக்கும், தேய்மானம் ஆகாது.
வேற மாதிரி காமிங்க.
ஈக்குவல் டு அந்த வேலை.
இது பாத்தீங்கன்னா என்னோட சைஸ், அதோட ஒரு சைஸ் எங்க வீட்டுக்காரருக்கு பெருசு. அப்ப இதை விட ஒரு சைஸ் பெருசு கொடுத்தா கரெக்டா இருக்கும்.
அவர் உங்களுக்கு பிளாக் தான் வாங்கி கொடுத்துருக்காரா?
இது என்னோடது, இது வந்து அவர் சொன்னமா. ஏங்க நான் சும்மா ஒரு ஆசையில தாங்க எடுக்கிறேன், திட்டிடாதாங்க. நான் பாத்தீங்கன்னா மோதிரம் வந்து பாத்துட்டு இருக்கேன். ஆனா எனக்கு பயம் பயமா இருக்கு.
ஏன்?
அப்பா கண்ண ஏதாவது சொல்லுவாருன்ட்டு. சொல்ல மாட்டாரு.
எதுக்கு?
நான் காசு சேர்த்து வச்சு வாங்கி வைக்கிறேன். இதுக்காக ஒரு வருஷம் காசு சேர்த்தனேன். அதையும் எங்க வீட்டுக்காரர் கண்டுபிடிச்சிட்டாரு. நான் வீட்டுல போய் உங்களுக்கு அந்த கதையெல்லாம் சொல்றேன் என்ன நடந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நான் மொத்தத்துல ஒரு 4 மோதிரம் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இது ஒண்ணு, இது ஒண்ணு, இது ஒண்ணு, அது ஒண்ணு. இது 4மே எடுக்க போறதில்ல. இதுல எது எடுக்கிறேங்கிறத உங்களுக்கு நானே சர்ப்ரைஸா காமிக்கிறேன். எது நல்லா இருக்கு, எது நான் எடுத்திருப்பேன் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நான் பாத்தீங்கன்னா ஒரு மோதிரம் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துட்டேன். அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து எங்க வீட்டுக்காருக்கு தெரியாம அது கோல்டுல எடுக்க வந்திருக்கேன். இன்னைக்கு கோல்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா 6680 ரூபா. இன்னும் அதிகமாயிட்டுமே போக மாட்டேங்குது. எதை எடுத்திருக்கேங்கிறத நான் வீட்டுல வந்து சொல்றேன்.
சரி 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 சரி.
இன்னும் கொஞ்சம் விஷயம்லாம். அம்மா நான் மோதிரம் செலக்ட் பண்ணிட்டேன்.
அப்பா
உங்களுக்கே தெரியல பாத்தியா? தெரிஞ்சதுன்னா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்களோ, அதனாலதான். எதை எடுத்திருப்பேன்னு சொல்லு பார்க்கலாம்.
எது அந்த பிளைனா இருந்துச்சு, அப்புறமேட்டுக்கு
4மே பிளைனா இருந்துச்சு. 4லயும் கொஞ்சம் கொஞ்சம் டிசைன் இருந்துச்சு. 4 மோதிரம் வந்து செலக்ட் பண்ணேன். அதுல ஒண்ணு வந்து அவர்கிட்ட கொடுத்து பில் போட்டு வர சொல்லிட்டேன். பார்க்கலாம் எவ்வளவு அமௌண்ட் வருது என்னங்கிறத பார்த்துட்டு எடுக்கிறோம்.
ஒரே ஒரு இந்த ஒரு முன்னாடி பார்க்கும்போது மட்டும் இந்த இது இருந்துச்சு.
நான் என்ன நினைச்சேன்னா பேர் போட்டு வந்து போடலாம் அப்படின்ட்டு. ஆனா பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சம்பளம் வர வேண்டிய டேட்டு கொஞ்சம் தள்ளி போன காரணத்தினால என்கிட்ட இருந்தது ஒரு 15,000 தான் இருந்துச்சு. சம்பளம் வந்ததுக்கு அப்புறம் தான் அதுல இருந்து எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அவருக்கு வந்துருச்சு. அவர்கிட்ட கேட்டு நம்ம எப்படி வாங்குறது, நான் உனக்கு மோதிரம் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்க முடியாதுல்ல. அதனால வெயிட் பண்ணி நார்மல் டிசைன் இன்னொரு நாளைக்கு எடுத்துக்கலாம். ஐயோ அப்பா.
கேக்குல்ல
ஆ
கேக்குக்குள்ள ஒளிச்சு வைக்கலாம்.
ஆ டாடிட்டு சொல்லக்கூடாது, ப்ராமிஸ். நாளைக்கு டாடி கேக் வெட்டுறப்ப கூட, நைட்டு கேக் வெட்டுறப்ப கூட நீங்க வந்து டாடி உங்களுக்கு இதுக்குள்ள கிஃப்ட் இருக்கு அப்படின்லாம் சொல்லவே கூடாது.
நாளைக்கா?
பாத்தீங்கன்னா நம்மளோட மோதிரம் வந்து பேக்கிங் ஆயிட்டு இருக்கு. நான் என்னங்கிறது நான் உங்களுக்கு சொல்றேன், காமிக்கிறேன். ஆ வாங்க.
நன்றிண்ணா. ஆமா ஆமா.
இப்ப நம்ம டாடிக்கு கேக் வாங்க வந்துட்டோம். எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. இப்ப பலூன் ஊதி டாடி யாராவது ஒரு பர்த்டே வந்துட்டாலே எனக்கு ஜாலி தான்.
யாருக்காவது பர்த்டே வந்துட்டாவே ஜாலி தானா. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கேக் பாயிண்ட்ல இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கேக் வந்து வைக்கலான்னு ரெடி பண்ணாங்க. அதில் வந்து நம்ம மோதிரத்தோட பாக்ஸ் வந்து செட் ஆகலை. அதனால இப்போ அந்த அண்ணன் ஃப்ரெஷ்ஷாக ஒரு கேக் பண்ணிட்டு இருக்காரு நமக்காக. அதுக்குள்ளே நம்ம ரிங்கை ஃபிட் பண்ணணும். இந்த ஐடியா வந்து யார் கொடுத்தா? பாப்பாங்க ரெண்டு பேருமே. அம்மா கேக்குக்குள்ள வந்து நம்ம மோதிரத்தை வச்சு டாடியை கட் பண்ணா சர்ப்ரைஸ் ஆயிடுவாராம் டாடி. ஏ நாளைக்கு மோதிரம் நான் தான் போட்டு விடுவேன் சொல்லிட்டேன்.
நானும் போடுவோம்.
நான் ஃபர்ஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க போட்டு.
மூணு பேரும் சேர்ந்து போடணும்.
நல்லா இருக்குதெல்லாம் இல்லம்மா? இந்த மாதிரி நல்லா இருக்குல்ல?
ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு எனக்கு. எப்படா போவோன்னு இருக்கு.
எங்க வீட்டுக்காரர் கடை போனாலும் ஃபோன் அடிக்கிறாரு. அவர் வேற விட்டுட்டு போயிட்டுமா. ரித்திகா எப்படி இந்த விளாக்ல வந்தான்னு பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டு இருந்தா. சரி விட்டுட்டு போகலான்னு தான் பார்த்தேன். விட்டுட்டு போனா புள்ள பொக்குன்னு ஆயிரும், டாடி கிஃப்ட் வாங்க போனீங்க என்ன ஏன் சொல்லலைன்னு சொல்லுவான்ட்டு பேசி பேசி கூட்டிட்டு போயிட்டான். வச்சு மிரட்டி வச்சிருக்கேன். டாடி கிட்ட போன சொன்ன பிச்சு போடுவேன். சிக்கன் ரைஸ் வாங்கி ரைஸ் சாப்பிட்டு அமைதியா படுத்துங்க.
போனதாடி சொல்லாதனாலதான் நீங்க மறந்துட்டீங்க.
ஆமா
நீ சொல்லி என்கிட்ட சொல்லிருந்தீங்க ஞாபகம்.
போன தடவை மறந்துட்டோம். ஆமா போன தடவை யாருக்கும் தெரியாம சர்ப்ரைஸ் பண்ணணும்னு கடைசியா எங்க வீட்டுக்காரர் பர்த்டேவே நான் மறந்துட்டேன்.
அப்பா தான் ஞாபகப்படுத்தினார்.
மறந்துட்டேன்னா நான் அப்படி மறக்கல. நான் வந்து என்ன நினைச்சேன், நாளைக்கு வந்து பர்த்டே கேலண்டர் வந்து நாங்க சரியா பார்க்கவே இல்லை. நாளைக்கு தான் 5ஆம் தேதி நினைச்சேன். கடைசியா இன்னைக்கு 5ஆம் தேதியா போச்சு. நான் என்ன பண்ணேன்? சரி பார்க்கலாம். உள்ள வந்து கேக் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கேக்குள்ள வந்து மோதிரம் வைக்கிறப்ப நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
முதல்ல வைக்கணும். எனக்கு ஜாலியா இருக்கு. எப்படா போவோன்னு இருக்கு.
12 மணிக்கு தான் கேக் வெட்டுவோம்.
அதுக்குள்ள
இந்த அண்ணன் தான் நம்ம சன்ரைஸ் முகத்தை காமிச்சிருவோம். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் இல்லைங்கண்ணா உங்ககிட்ட. எவ்வளோ அது ஆஃப் கேஜி போது நான் ரேட்டே கேட்கல. எவ்வளோண்ணா?
440 ரூபாப்பா.
இப்படியே இருந்தாலும்
பாப்பா என்ன பண்றீங்க?
டாடி சர்ப்ரைஸ் பண்ண பெயிண்ட் பண்ணிட்டு.
இதெல்லாம் அப்பாவோட பர்த்டே முடியறதுக்குள்ள எடுத்து போட்டுறாதீங்க.
ஆ போடல போடல. அப்பா பர்த்டே நாளைக்கு முடிஞ்சிருமே.
முடியறதுக்குள்ள போட்டுறாதீங்கன்னு சொன்னேன்.
இந்த பண்றீங்கன்னு தான் நான் காமிக்கிறேன். என்ன பண்ணிருக்கீங்கிறது காமிக்கலல்ல. ரெண்டு பேரும் அவங்க அப்பாவுக்காக சர்ப்ரைஸ் ரெடி பண்ணிட்டு இருக்காங்கோ.
என் கையால ஒரு கிஃப்ட்டுங்க பாருங்க. என் கையால ஒரு கவிதையும் எழுதுவேன். கவிதை கூட ஒரு சாக்லேட்.
கவிதையா? சரி சரி.
ஆனா இந்த நியான் கலர் ஸ்விட்ச் பண்ணா அந்த அது வந்து ஒரு மாதிரி லிக்விட் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டைட்டாக இருக்கும்.
ம்
அதை யூஸ் பண்ணால் இந்த மாதிரி கலர் யூஸ் பண்ணால் அந்த இருட்டாக இருக்கும்ல, நல்லா இருக்கும். ஆனால் வாங்கல, வாங்கிட்டு வாங்க.
அம்மா இங்க வாங்கல.
ம்.
வாங்க. எப்படி கரெக்டா பர்ஃபெக்ட்டா பண்ற பாருங்க. சின்ன சின்ன இடத்துல எல்லாம் இப்படி கோடு மாதிரி.
ஐயோ ஆமாம்மா, சூப்பர்மா, நீ வேற லெவல்மா.
எனக்கு
உங்கள் அப்பாவுக்கு வந்து ஓடி ஓடி பண்ணுறீங்க. பதில் சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்து டியூட்டிக்கு போயிட்டார். ஒரு வழியாக நாங்கள் வந்து எல்லாம் மறைக்க வேண்டிய வேலையெல்லாம் மறைச்சிட்டோம். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்கார் வாழ்நாளில் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்ததே இல்லை. இப்போ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கேக்குக்குள்ளே சர்ப்ரைஸ் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, நான் எவ்வளோ மெதுவாக பேசுகிறேன்னு தெரில. எனக்கு வேறு ஒரு கொப்பளம் வந்துட்டு உயிரை வாங்குது. இப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் வந்ததும் அவருக்கு வந்து சர்ப்ரைஸாக நம்ம வந்து கேக் வெட்ட போகிறோம். சர்ப்ரைஸாக கேக் வெட்ட முடியாது, கேக் ரெடி பண்ணி வைப்போம், அவர் வந்து வெட்டிடுவார். வேறு என்ன சொல்கிறது, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிங் எடுத்ததில் எனக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம். உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து வீட்டில் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, இவ்வளோ நாளில் எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் நகை எடுத்து கொடுத்துருக்காரு, பிடிச்சிருக்காரு, செயின் எடுத்திருக்கோம், வளையல் எடுத்திருக்கோம், மோதிரம் எடுத்திருக்கோம், எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காரு எனக்கு. ஆனால் இப்போ மொத்தமாக ஒரு 5 பவுன் 4 பவுன் வந்தப்போ எடுக்கிறோம் அப்படின்னா கூட அவருக்கு நான் வந்து கேட்டதே இல்லை. நானும் பார்த்திங்கன்னா அப்போ வந்து எனக்கு பெருசாக விவரம் தெரியல. நானும் ஆர்வத்தில் என்ன பண்ணுவேன், நான் வந்து அதை எடுத்துக்கிறேன் இது எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறப்போ ஒரு ஆர்வத்தில் வந்து வாங்கிக்குவேன். அவரை பற்றி வந்து யோசிக்கவே இல்லைன்னா வச்சுக்கோங்களேன். யோசிக்கலைன்னா அப்படி சொல்லலை, நமக்கு அந்த ஒரு மாதிரி ஏஜ் பத்த காரணம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷத்துலேருந்து நான் காசு சேர்த்து வச்சுட்டு இருந்தேன். ஒரு 15,000 ரூபா பார்த்திங்கன்னா நான் வந்து சேர்த்து வச்சிட்டேன். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா என்னால் வந்து சேர்த்து வைக்க முடியல.
சேர்த்து வைக்க முடியல.
அந்த வருஷமே வந்துச்சு. சேர்த்து வைக்க முடியலன்னா இப்போ என்கிட்ட இருக்கிற காசில் போய் எடுக்கிறோம் அப்படிங்கிறது வேறு விஷயம். கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்காக ஒரு 500 100 அந்த மாதிரி சேர்த்து சேர்த்து வச்சு அது வாங்குறது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும்ல. இதை வந்து எங்கள் வீட்டுக்காரர் எப்படி எடுத்துக்க போகிறாருன்னு தெரில. ஃபஸ்ட் டைம் நான் வந்து அவருக்கு நிறையா சர்ப்ரைஸ்லாம் பண்ணியிருக்கேன். அப்படின்னா கோல்டில் எதுவுமே பண்ணதில்லை. வெள்ளியில் மோதிரம் வாங்கி தருவேன். அப்படி இல்லைன்னா வாட்ச் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் வாங்கி கொடுத்துருவேன். வாட்ச் வந்து கொஞ்சம் நல்லா பிராண்டட் வாட்ச்லாம் வாங்கி கொடுத்துருவேன். ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து கோல்டில் வந்து ஒரு ரிங் வாங்கி கொடுத்துருக்கேன். அதோட அமௌண்ட்டு அதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் கேக் வெட்டி முடிச்சுட்டு எவ்வளோ வந்தது என்னங்கிறது எங்கள் வீட்டுக்காரோட ரியாக்ஷன்லாம் பார்த்துட்டு அந்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க எல்லாம் அவங்க அப்பாவுக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்கன்னா பாருங்களேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து விஷ் பண்ணுங்கள். அவர் நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருந்தால் நாங்களும் நல்லா இருப்போம். எங்களுக்கு இருக்கிற ஒரே ஆள்னா அது எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான்.
மற்றபடி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதை வந்து ஒரு பயங்கரமாக ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிடணும். நான் நினச்சேன் பலூன் வாங்கி என்னென்னமோ டெக்கரேஷன்லாம் பண்ணோம் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா நான் இவரை வந்து விட்டுட்டு போயிட்டேன்னா, நான் போயிட்டு அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு, பாப்பாங்க 2 பேரும் அவங்க அப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு சொன்னாங்க. ட்ரெஸ் எடுத்துகிட்டு அப்புறம் போய் ரிங்கு வாங்கிட்டு, ரிங் வாங்கி முடிச்சுட்டு அங்கேருந்து கேக் கடைக்கு போய், கேக் கடையில் போய் அந்த ரிங்கை வைக்கிறதுக்கு அவங்க புதுசாக கேக் ரெடி பண்ணி, இவர் கால் அடிச்சுட்டே இருக்கார். ஒரு நிமிஷம் சவுண்டு கம்மி பண்ணித்தாங்க, அம்மா வீடியோவில் பேசிகிட்டு இருக்கேன். இவர் கால் அடிச்சுட்டே இருக்கார், எங்கே இருக்கீங்க, எனக்கு பசிக்குது, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதட்டம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வேகமாக அவசரமாக வந்து பக்கத்தில் நான் எந்த கடைக்கும் போக முடியல. சரி பரவாயில்ல போதும். நம்ம நினச்சது, நான் நினச்ச விஷயம் அவருக்கு வந்து மோதிரம் வாங்கி கொடுக்கணும் ஒரு வருஷமாக நினச்சேன். அதை வந்து நான் நிறைவேற்றிட்டேன். என்னடா பண்ண முடியாதோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருந்தேன். அது வந்து நிறைவேறிடுச்சு. எனக்கு அதுவே போதும். ஓகேங்களா? நம்ம வந்து இந்த vlog-ஐ வந்து இதோட முடிச்சிடலாம். இதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வரத்துக்குள்ள நாங்கள் வீட்டெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கேக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவர் வந்து சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி நாங்கள் பண்ண போகிறோம். அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் துர்கா காந்தி சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட் போடுங்க.
பட்டுருங்க. மறக்காமல் எங்கள் அப்பாவுக்கு எல்லாரும் ஹாப்பி பர்த்டே சொல்லிடுங்க.
ஹாப்பி பர்த்டே விஷ் போட்டுருங்க.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா. அம்மா அவங்களாம் பிஸியாக அவங்க அப்பாவுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க.